ஓய்வு பெற்ற சட்டசபை காவலரின் உடல் தானமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வழங்கப்பட்டது. புதுவை முருங்கம்பாக்கம் நாட்டார் தெருவை சேர்ந்தவர் புண்ணியமூர்த்தி, வயது அறுபத்து நான்கு. சட்டசபையில் காவலராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அவர் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று அதிகாலை மரணமடைந்தார். அவர் இறப்புக்கு முன்பாக தனது உடலை தானமாக வழங்க வேண்டும் என்று குடும்பத்தினரிடம் தெரிவித்திருந்தார். அவரது விருப்பத்தின்படி மனைவி லட்சுமி, மகள் கிருத்திகா ஆகியோர் புண்ணியமூர்த்தியின் உடலை கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கினர். இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் புதுவை கிளை நிர்வாக குழு உறுப்பினர் ஐயனார், முருங்கம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி மேனகா ஆகியோர் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. முன்னதாக புண்ணியமூர்த்தியின் கண்கள் அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு தானமாக பெறப்பட்டது.
அவங்க கண் தானம் ஒப்புதல் கொடுத்ததுனால மருத்துவரை வீட்டுக்கே வர வச்சு கண்களை தானமாக எடுத்து இப்போ அந்த கண் தானம் ஒப்படைக்க நிகழ்வு தான் இது. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த அஞ்சு நிமிஷம் எதுக்காகன்னா அவர் கண்கள் மூலமாக நாலு, ஏன்னா அவர் பேர்லேயே புண்ணியமூர்த்தின்ற அந்த பேர் இருக்கிறதுனால புண்ணியம் செஞ்சிருக்கிறார் போல இருக்கு. அவர் இறப்புக்கு அப்புறமும் வாழ போறாரு. அது இல்லாம நான்கு மணிக்கு மேல தன் உடலையே தானமாக புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்க போறாரு. அதனால நிறைய மருத்துவ மாணவர்கள் முன்னேறத்துக்கும் வழிவகை செஞ்சிருக்காங்க. அந்த குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய நன்றி. அதுக்காக தான் அந்த அவர் கண்களை அவங்க அரவிந்த் கண் மருத்துவமனை புதுச்சேரி அரசு கண் வங்கி மூலமாக அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு தானமாக வழங்குற அவங்க குடும்பத்தார் ஒப்புதலுடன் கண்களை தானமாக வழங்குறாங்க. நீங்க பிடிங்கம்மா.